நம்மளுடைய கமலஹாசன் அப்படின்னு சொல்லிட்டாலே தமிழ் சினிமா மட்டும் அல்லாமல் இந்திய சினிமா மட்டும் அல்லாமல் உலகம் முழுக்க இருக்கும் அனைத்து நபர்களாலும் தெரியக்கூடிய ஒரு பிரபலமாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால்தான் அவரை உலகநாயகன் என்று நாம் அனைவருமே அழைத்து வந்துட்டு இருக்கோம். தற்போது அவர் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுல கமலஹாசன் அவர்கள் பிக் பாஸ் என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போறாரு. இந்த நிகழ்ச்சி குறித்து பல ப்ரொமோஷன் வீடியோக்கள் வெளிவந்திருக்கு. இந்த நிகழ்ச்சி எப்ப வெளிவரும் அப்படின்னு சாதாரண மக்களில் இருந்து தமிழ் சினிமா மட்டுமல்லாமல் இந்திய சினிமா பிரபலங்களும் காத்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த ப்ரோக்ராம்ல கிட்டத்தட்ட 14 பிரபலங்கள் கலந்து கொள்ள போறாங்க. அந்த 14 பிரபலங்கள் யாரு அப்படின்றது தான் தற்போது சென்னையில மிகவும் பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்க விஷயம். தற்போது அவர்களுடைய பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. நம்பர் 1 amala paul, இரண்டாவது sadagopan ramesh, மூன்றாவது லக்ஷ்மி ராய், நான்காவது radha ravi, ஐந்தாவது sanjana shetty, ஆறாவது அமித் ராகவ், ஏழாவது சிம்ரன், எட்டாவது uma riyaas, ஒன்பதாவது ராகவ், பத்தாவது காமெடி நடிகர் பாலாஜி, 11வது nanjil sambath, 12வது h raja, 13வது ஹோம் பதானி, 14வது nanjil sambath. இவங்கள கிட்டத்தட்ட 4 பேர் வந்துட்டு அரசியல்வாதியாக இருந்து வந்துட்டு இருக்காங்க. சில பேர் கிரிக்கெட்டரா இருக்காங்க, சில பேர் வந்துட்டு நடிகர்களாக இருந்து வந்துட்டு இருக்காங்க. இவர்களுக்குள்ள நடக்க போகும் காரசாரமான விளையாட்டு தான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி. இதை கமலஹாசன் தொகுத்து வழங்க போறாரு. இந்த நிகழ்ச்சி குறித்து ஏகப்பட்ட ப்ரொமோஷன்ஸ்லாம் வெளியே வந்திருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த நிகழ்ச்சி மக்கள் அனைவராலும் ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்டு வரும் ஒரு நிகழ்ச்சியாக தற்போது இருந்து வந்துட்டு இருக்குங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.